இன்னைக்கு மார்னிங் மஞ்சரி ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க. அதனால ஒரு பெரிய சண்டை வந்தது தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் அந்த கேர்ள்ஸ் டீமை வச்சு செஞ்சது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து முத்துக்குமரன் வந்து டாஸ்க்கு டேபிள் துடைக்க வந்திருக்காரு. டேபிள் துடைக்க வந்தபோது கேர்ள்ஸ் சொல்லியிருக்காங்க, டேபிள் தொடச்சிட்டு நீங்கள் டாஸ்க் பண்ணிட்டு தான் இங்கேருந்து போகணும்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் டேபிள் துடைக்க ஆரம்பிச்சார். டேபிள் தொடச்சிட்டு இருக்கும்போதுட்டு கூப்பிட்டுட்டு, நீங்கள் வந்து ஏதோ அந்த பர்பீஸ், அது எனக்கு சத்தியமாக தெரியலங்க, பர்பியா பர்பியான்னு கூட தெரியலங்க அப்படி, அப்புறம் ஹை ஜம்ப்பு, வேறு என்னங்க ஹை நீல்ஸு, இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற டேர்ம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஓகே, எப்படி பண்ணணும்னு அப்படி கேட்குறாரு. உடனே வர்ஷினி வந்து அதை பண்ணி காட்டுறாங்க. நின்றுட்டு இப்படி கையை வைத்தி குதிச்சுட்டு திரும்ப நீல்டோம், சாமி கும்பிடுவோம் இல்லையா, படுத்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. பண்ண உடனே வந்துட்டு முத்துக்குமரன் இந்த பக்கம் திரும்பிட்டு, இல்லை நான் பார்க்கல, திரும்ப ஒரு தடவை செய்யுங்க அப்படிங்கிறாரு. இப்படியே அவங்க 3 வாட்டி பண்ணுறாங்க. 3 வாட்டி நான் பார்க்கல நான் பார்க்கல பார்க்கலங்கிறாங்க. வர்ஷினி பாவங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலே பாவமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் முத்துக்குமரன் பண்ணது செம்ம காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சரி வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும் இந்த டாஸ்க்கு அப்படின்னு சொன்னோடனே இவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, நான் காலையில் கொஞ்சம் எனக்குன்னு பர்சனல் ஒர்க்லாம் இருக்குது, அதை முடிக்காமல் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன். முதல்ல வந்துட்டு தொடச்சிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணணும், நீங்கள் இப்போ எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் துடைக்கணும் அப்படிங்கிறீங்க, பாதி தொடச்சாச்சு நான் விட முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு மஞ்சரியும் வந்துட்டு ஒரு மாதிரி நக்கலாகவே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சௌந்தர்யா வந்துட்டு, நீங்கள் தானே ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்னு சொன்னீங்க, பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் கேட்டிருப்பார், இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ தான் இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்கு கொடுக்க தெரியுமா அப்படின்லாம் கேட்டு கிண்டல் அடிச்சிருப்பாரு. உடனே அதுக்கப்புறம் வந்து கேட்ட உடனே, நீ கொஞ்சம் வந்து படுத்துக்கிறியாமா, டேபிளை துடைக்கிறதுக்கு துணியும் தர மாட்டேங்கிறாங்க மஞ்சரி, நீ கொஞ்சம் வந்து படுத்துக்கிறியாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சௌந்தர்யா வந்துட்டு, நீங்கள் தானே இன்ட்ரெஸ்டிங்காக வேணும்னு சொன்னீங்க, அப்போ நீங்களே படுத்துக்கிட்டே தொடங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் கூட அசராம மனுஷன் செம்ம டேலண்ட்டுங்க. உடனே சொல்கிறாரு, நான் படுத்துட்டே துடைக்கிறேம்மா, நீ கொஞ்சம் என் துணியை துவைச்சு தந்துடுறியா அப்படிங்கிறாரு. அதை அந்த நீங்கள் அந்த முத்துக்குமரன் வாயால் அந்த கவுண்டர்ஸு செம்மையாக இருந்துச்சு. அவங்க ஒரு ஒரு டாஸ்க்கும் சொல்லி கொடுக்கும்போது புரியாத மாதிரி இவர் நடிக்கிறதோ, ஒரு ஒரு வாட்டி அப்படியா நான் கொஞ்சம் கழிச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கல் டோனில் அவர் வந்து ப்ரொவோக்கிங்காக பண்ணலை, கண்டிப்பாக ப்ரொவோக்கிங்காக பண்ணலை, ஆனால் வந்துட்டு நக்கலாட்டு காமெடி சீன் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். செம்மையாக அவர் வந்து ஹீரோவாகணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் முத்துக்குமரன் வந்து ஒரு காமெடினாவோ இல்லைனா ஒரு டேரக்டராகவோ வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, முத்துக்குமரன் இந்த கேர்ள்ஸ் டீமை வச்சு செஞ்சதை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.